தர்மபுரம் அஷ்டதசபுஜ துர்கா மகாலட்சுமி சன்னதியில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுர ஆதின சைவ மடத்தில் பழமை வாய்ந்த தர்மபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது இங்கு தனி சன்னதியில் பதினெட்டு கைகளுடன் கூடிய அஷ்ட தச அஷ்டதசபுஜ துர்கா மகாலட்சுமி சன்னதி அமைந்துள்ளது இங்கு ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது இதில் பங்கேற்ற பெண்கள் நூற்றி எட்டு குத்துவிளக்கு காமாட்சி விளக்கு வைத்து புஷ்பங்களால் அர்ச்சனை செய்தும் தோஷங்கள் நீங்கிடவும் மாங்கல்ய பாக்கியம் குழந்தை பேரு லக்ஷ்மி கடாட்சத்துடன் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி மஞ்சள் குங்குமம் புஷ்பம் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் திருவிளக்கு பூஜைகள் செய்தனர் தொடர்ந்து அஷ்டதச பூஜ துர்கா மகாலட்சுமிக்கு மகா தீபராதனை காண்பிக்கப்பட்டது இதில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர்